வினிப்ரீடா 15 வருஷமாக மேல் முழுவதும் நோவு. இந்த கழுத்தில் ஒரு கட்டி ஒன்று இருக்குது.
In Jesus name. இந்த மேல் முழுவதும் இருக்கிற வலி இப்பொழுது நீங்கி போக கடவுது. லீவ். பாருங்க, இப்ப நோவுதாண்டு
இந்த வழி
அதில் இறங்கி வார மாதிரி இந்த ஆவியை பார்த்து நான் உனக்கு கட்டளையிடுகிறேன். இந்த சரீரத்தில் எந்த பகுதியிலும் இருப்பதில்லை. லீவ். பாருங்க, இப்ப இருக்காண்டு போயிட்டு போயிட்டு எவ்வளோ காலம்?
ஓ, இது 10-15 வருஷம்.
10-15 வருஷமா மேல் வருத்தம்.
கண்ணெல்லாம் இருட்டடைகிறது, இந்த மாதிரி பயம் வருது.
இப்ப In the name of Jesus, குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை. ஆமென். மேலெல்லாம் 10-15 வருஷமா வலியாம், அது போயிட்டுன்னு சொல்றா. நல்ல கையை தட்டி ஏசப்பாக்கு நன்றி சொல்லுங்க. எஸ், சரி.